அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வநஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மனிதன் அதிகமாக நன்றி கெட்டவனாக இருக்கிறான் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான அடிப்படையான விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்தில் அதிகமான மனிதர்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த வார்த்தையை அல்லாஹ் ஏன் சொல்கிறான் என்றால், சாதாரணமாக ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உபகாரம் செய்யக்கூடிய நேரத்தில், அவனுக்கு உதவி செய்யக்கூடிய நேரத்தில் அதற்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக மனிதன் இருக்கின்றான். சாதாரணமாக ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட thanks, நன்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது.
அதே மாதிரி அவனுக்கு ஒரு கஷ்டமான ஒரு நேரத்தில் அவனுக்கு உதவி செய்யக்கூடிய நேரத்திலையும், நான் இந்த மாதிரியான நேரத்தில் வந்த நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப நன்றி அப்படின்லாம் மனிதன் வந்து நன்றி செலுத்தக்கூடியவனாக, மனிதன் மனிதனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக, கஷ்ட கஷ்டமான ஒரு நேரம், ஒரு பிரச்சனையான ஒரு நேரம், ஒரு கிரிட்டிக்கலான ஒரு நேரம், இந்த மாதிரியான நேரங்கள் அல்லது சாதாரணமாக செய்யக்கூடிய உதவிகள், அற்பமாக செய்யக்கூடிய உதவிகளுக்கு கூட மனிதன் மனிதனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான். ஆனா படைத்தவனுக்கு மனிதன் நன்றி மறந்தவனாக இருக்கிறான். இந்த உலகத்துல நாம் வாழ வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய அருள்களை செய்திருக்கிறான், எவ்வளவு பெரிய அருள் கொடைகளை அல்லாஹ் செய்திருக்கிறான். சாதாரணமா இந்த பூமி என்ற ஒரு பந்து இருக்கா இல்லையா? இது வெறும் மண், மலை, மரம் இப்படியான ஒரு ஒரு பந்து தான், நீர் இதெல்லாம் சேர்ந்த ஒரு ஒரு பந்து. இதுல வந்து அல்லாஹ் மனிதனையும் படைத்து அதுல மனிதன் வாழ்வதற்கு தேவையான எவ்வளவு செட்டிங்கள் அல்லாஹ் செஞ்சிருக்கான் தெரியுமா? எவ்வளவு பரக்கத்துகளை அல்லாஹ் செய்திருக்கிறான், எவ்வளவு அருள்களை அல்லாஹ் இந்த மண்ணில் புதைத்திருக்கிறான் என்பதை நாம சிந்திக்கவே இல்லை. இந்த வானம் பூமியை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல ஆறு நாள்ல நம்ம படைத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சித்தத்தி ஐயாம் ஹலக்க சமாபாத்தி வல்லாருல ஃபி சித்தத்தி ஐயாம் சும்மஸ்தவ அலல் அர்ஸ். ஆறு நாள்ல இந்த வானம் பூமியை நம்ம படைத்திருக்கிறோம், பின்பு நம்ம அரசின் மீது அமர்ந்திருக்கிறோம் என்று சொல்லி என்ன செய்யறான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப இந்த ஆறு நாள்ல அல்லாஹ் படைத்த அல்லாஹ் வானத்தை படைக்கிறதுக்கு அல்லாஹ் எடுத்துக்கொண்ட நாள் என்ன? வெறும் ரெண்டு நாள் தான். வெறும் ரெண்டு நாளில் அல்லாஹ் அந்த அந்த வான வான உலகத்தை அனைத்தையும் படைத்து விட்டான். ஆனா இந்த பூமியை படைப்பதற்கு எடுத்துக்கொண்ட நாள் எவ்வளவு தெரியுமா? நான்கு நாட்கள். பூமி பந்தை படைப்பதற்கு ரெண்டு நாட்கள், அதுல செட்டிங் செய்வதற்கு ரெண்டு நாட்கள். அப்ப இந்த ரெண்டு நாள் என்பது ஏறக்குறைய வானத்திற்கு நிகரான, வானம் என்பது எவ்வளவு பெரிய படைப்பு, எவ்வளவு பெரிய அற்புதம். அடுக்கடுக்காக ஏழு வானங்களை நாம படைத்திருக்கிறோம். சப சமாவாதி திபாகா, அடுக்கடுக்காக நம்ம ஏழு வானங்களை படைத்திருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் வானத்தை பத்தி பேசுறான். அப்ப அந்த வானத்தை படைப்பதற்கு ரெண்டு நாள் எடுத்துக்கொண்ட அல்லாஹ் இந்த பூமியை படைப்பதற்கு ரெண்டு நாள் எடுத்துக்கொண்டு இந்த பூமியில் மனிதன் வாழ்வதற்கு உண்டான செட்டிங்குகள் செய்வதற்கு, இந்த பூமிக்கு பரக்கத் செய்வதற்கு, அருள் செய்வதற்கு, இந்த பூமி அசையாமல் இருப்பதற்கு, அசைந்து விடாமல் இருப்பதற்கு ஏராளமான செட்டிங்களை அல்லாஹ் செய்வதற்கு ரெண்டு நாள் எடுத்திருக்கிறான். அப்ப அந்த ரெண்டு நாள்ல அல்லாஹ் என்ன அப்படி அற்புதத்தை செஞ்சிருக்கிறான், அந்த அண்ட சராசரத்தை ஆறு நாள்ல படைச்சு எப்படி அல்லாஹ் படைச்சிருக்கிறான்னு நீங்க பார்த்தீர்களே ஆனால், இந்த பூமி பந்துல வாழக்கூடிய மனிதன் அதிகமான குளிர் வந்தாலும் தாங்க முடியாது, அதிகமான வெப்பம் வந்தாலும் மனிதனால தாங்க முடியாது. இப்ப சாதாரண ஒரு ஐம்பது டிகிரி, ஐம்பத்தி ரெண்டு டிகிரி, நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் நம்மளால தாங்க முடியல. அதற்கு எத்தனையோ விதமான நம்ம என்ன செய்யலாம், அந்த சூட்டை தணிப்பதற்கு எவ்வளவு வழிமுறைகளை பார்க்கிறோம். அதுக்கெல்லாம் அந்த கோடை காலத்துல நிறைய அருள்களையும் செஞ்சிருக்கிறான். பதநீர் என்றும் நொங்கு என்றும் இளநீர் என்றும் இந்த இயற்கையாக விளையக்கூடிய தர்பூசணி ஜூஸுகள் இதெல்லாம் சூட்டை தணிப்பதற்கு, ஜில்லுன்னு தண்ணீர் குளிப்பதற்கு, குடிப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளும் இருக்கிறது. ஆனாலும் மனிதனால அதை என்ன செய்ய முடியல, தாங்கிக் கொள்ள முடியல. அப்ப இந்த பூமியில கடுமையான வெப்பமும் ஏற்பட்டு விடக்கூடாது, கடுமையான குளிரும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக இந்த பூமியை அல்லாஹ் சூரியனிலிருந்து எவ்வளவு அற்புதமாக அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இது மற்ற கோள்களுக்கு கிடையாது. மற்ற எந்த கோள்கள்ல இந்த தன்மை கிடையாது. இந்த பூமியில இருக்கக்கூடிய தன்மை, இந்த பூமியில சூரியனுடைய ஒளி படக்கூடிய அந்த தன்மை மற்ற எந்த கோள்களிலும் இல்லாத அளவுக்கு இந்த பூமிக்கு மட்டும் அல்லாஹ் பிரத்யோகமாக வைத்திருக்கிறான். பருவகாலங்கள் மாறி வரக்கூடிய நேரத்தில் குளிரும் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு, வெயிலும் மனிதர்களால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு, கொஞ்சம் கடுமையாக இருந்தால் கூட அதை தணித்துக் கொள்ளக்கூடிய வழிமுறையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். இந்த ஒன்றுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? இப்ப நிலவுல போய் நம்மளால் வாழ முடியுமா? அது சூரியனுடைய துணை, பூமியினுடைய துணைக்கோள் தான். அங்கவே மனிதன் டேரா போட்டு வாழ முடியும்? பூமியில வாழ்ற மாதிரி வாழ முடியுமா? செவ்வாயில போய் வாழ முடியுமா? வியாழன்ல போய் வாழ முடியுமா? புளூட்டோவுல போய் வாழ முடியுமா? முடியாது. மனிதன் அங்க வாழ்வதற்கு உண்டான தகுதியான இடமாக இல்லை. இப்ப அல்லாஹ் அந்த பூமியை அப்படி ஒரு செட்டிங்ல அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அது போக அல்லாஹ் நமக்கு வந்து என்ன செய்யறான், மழை என்ற ஒரு நீரை தருகிறான். அதை பற்றி நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். மழை நீர் எப்படி வருகிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? மழை என்ன வானத்தை பொத்துக்கிட்டா கொட்டிக்கிட்டு இருக்குது? இல்ல, அல்லாஹ் படைக்கும் போது எல்லாத்தையும் பூமியில படைச்சிட்டான். இன்றைக்கு இந்த உலகத்துல என்ன இருக்குதோ, எத்தனை டன்ல இந்த இந்த பூமி இருக்கிறதோ அத்தனை டன்ல தான் அல்லாஹ் படைச்சது. ஒரு கிராம் கூட குறையல, ஒரு கிலோ கூட குறையல, அப்படியே இருக்கிறது. இருக்கிறது வேற ஒரு படைப்பாக வேற ஒரு பொருளாக மாறிக்கொண்டே போகிறதை ஒழிய அல்லாஹ் படைத்தது அப்படியே இருக்கிறது. இந்த பூமியை எவ்வளவு எடையில படைத்தானோ அதே எடையில இருக்கிறது. இந்த மழை நீர் எங்கிருந்து வருகிறது? அல்லாஹ் படைக்கும் போதே என்ன செய்யறான், கடல் நீர், நதிகள், ஆறுகள் எல்லாமே படைச்சிட்டான். அதிலிருந்து உறிஞ்சப்பட்டு தேவைக்கு ஏற்ப தேவைப்படக்கூடிய இடங்களுக்கு, எச்சரிக்கக்கூடிய விதமாக எச்சரிக்கப்பட வேண்டிய இடங்களுக்கு அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருக்கிறான். தேவைக்கு மனிதனுக்கு அல்லாஹ் மழையை அனுப்புகிறான், எச்சரிக்கும் விதமாக மலைகளை அனுப்புகிறான். எந்தெந்த பகுதிகளுக்கு தேவையோ அல்லாஹ் அனுப்புகிறான். எல்லாமே இந்த பூமியில இருக்கக்கூடிய நீர் தான். கடல் நீர் ஆவியாகிறது, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிணத்து நீர் ஆவியாகிறது, குளத்து நீர் ஆவியாகிறது, ஊரணி நீர் ஆவியாகிறது, ஆறு ஆவியாகிறது. இந்த ஆவியாகப்பட்ட நீர் மேல ஒன்று திரட்டப்படுகிறது. ஒன்று திரட்டப்பட்டு அது மேகமாக அழைத்து செல் கூட்டி செல்லப்படுகிறது. எந்த இடத்திற்கு தேவையோ அங்க வச்சு அல்லாஹ் மழையை பொழிய வைக்கிறான்.
அப்ப இந்த மழை என்ற ஒண்ணு இல்லை என்றால், இந்த தண்ணீர் என்ற ஒண்ணு மேலிருந்து இறங்கவில்லை என்றால், இங்கிருந்து ஆவியாகி போறது அப்படியே வானத்துக்கு போய்விடுமேயானால் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் வாழ முடியாது. தண்ணீர் இல்லாம வாழ முடியுமா? நீர் என்பது மூல ஆதாரம், மனிதனுடைய அத்தியாவசியம். நீர் இல்லை என்றால் எதுவும் இல்லை, நீர் இல்லை என்றால் உலகம் கிடையாது. அப்ப அந்த மழையை அல்லாஹ் ஆவியாக கூடிய அந்த நீரை அப்படியே அல்லாஹ் தேவைப்படக்கூடிய எங்களுக்கு இடங்களுக்கு இறக்குறான. ஒரு வருஷத்துக்கு மழை பெய்யவில்லை என்றால் திண்டாட்டமா போயிருது. வேற பகுதியில் பெய்யுது, தேவையற்ற இடங்கள்ல பெய்யுது, பாலைவனத்துல பெய்யுது, கடல்ல பெய்யுற பெய்யுது மழை. அதெல்லாம் வீண், நமக்கு பயன் இல்லை. கடல்ல மழை பெய்யறதுனால கடல் நீர் இனிப்பா போயிட போதா, குடிநீரா மாறிட போதா, அது பயனுள்ளதா ஆயிர போதா? அந்த நீரை வச்சு மரம் செடிகள் வளர முடியுமா? அப்ப அந்த மழை நீரை அல்லாஹ் தேவையான இடத்திற்கு தேவைப்படும் பொழுது அனுப்புகிறானே, இது நமக்கு அல்லாஹ் செய்த பாக்கியம் இல்லையா? இதுக்கு நம்ம என்னைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கிறோமா? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திருக்கிறோமா? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காஞ்சி போய் விடுமையானால் என்ன கதிக்கு ஆளாகிறது? கிணத்துல தண்ணி இல்லைன்னா என்ன ஆகிறது? குளத்துல தண்ணி இல்லைன்னா என்ன ஆகிறது? எல்லாம் நாரி போயிடும். அப்ப அப்படி ஒரு ஏற்பாடு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான் செஞ்சிருக்கிறான். அது போக இந்த பூமிக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் செஞ்சிருக்கிறான் என்றால், ஒன்ன போட்டோம்னா ஒண்ணுக்கு ஏழுநூறு ஏழாயிரம் ஏழு லட்சமா வரக்கூடிய அளவுக்கு இந்த பூமிக்கு பாக்கியம் செய்திருக்கிறான் அல்லாஹ். ஒரு நெல்லை போட்டா ஒண்ணுக்கு ஒண்ணுதான் வருதுன்னு வைங்க, எண்ணூறு கோடி மக்கள் எப்படி சாப்பிடுறது? ஒரு மூட்டை நெல்லை விதைக்கிறதுக்கு பத்து ஏக்கர் இடம் வேணும். இப்படி விதைச்சோம்னா மனிதன் எங்கிட்டு போய் வாழ்றது? அப்ப அல்லாஹ் ஒரு நெல்மணியிலிருந்து ஏழ்நூறு நெல்மணிகளை அல்லாஹ் வர வைக்கிறான் என்றால், அந்த ஏழ்நூறு இந்த மண்ணுக்குள்ளதான் இருந்தது. எங்க இருந்தது அந்த ஏழ்நூறு நெல்மணிகளும்? எங்க இருந்தது? ஒரு மாமரத்தை நட்டுகிறோம், ஒரு விதையை உள்ள போடுகிறோம், மாங்கொட்டையை உள்ள போடுகிறோம், மரமாக மாறுகிறது, பூக்கிறது, மரம் நிறைய காய் காய்க்கிறது, லட்சக்கணக்கில் இருக்கிறது. இந்த லட்சக்கணக்காக இருக்கக்கூடிய அந்த மாங்கனிகள், மா அந்த காய் எங்க இருந்தது? இந்த பூமிக்குள்ளதான் இருந்தது, மண்ணாத்தான் இருந்தது, மண்ணுல இருந்தா வருது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒரு தென்னை மரத்தை வைக்கிறோம், குலை தள்ளுகிறது, இளநீ குடிக்கிறோம், எல்லாம் குடிக்கிறோமா இல்லையா? ஒரு தேங்காயை உள்ள புதைக்கிறோம், வருஷ வருஷம் என்ன செய்யுது? காய்ச்சி கும் தள்ளுது. எங்க இருந்து வருகிறது? பக்கத்து பக்கத்துல ரெண்டு வெவ்வேறு செடிகளை போடுங்க, ஒரே தண்ணியை ஊத்துங்க, ஒரே மண்ணு தான், ரெண்டும் ஒரே மாதிரி காய்ப்பதில்லை. ரெண்டுக்கும் இடையில வேறுபாடு இருக்கிறது. வேப்ப மரத்துல தேனை ஊத்துனா இனிக்க போறது கிடையாது, இனிச்சிடுமா? சீனியை போட்டா வேப்ப மரம் இனிச்சிடுமா? அதனுடைய தன்மை அப்படியே பூத்து காய்ச்சி குலுங்குறத லட்ச லட்சமா வெளிப்படுது. எதுக்காக வெளிப்படுது?
அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கிறான் என்று சொல்கிறானே, ரிஸ்க் எப்படி அளிக்கிறான் அல்லாஹ்? வானத்தை திறந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறானா? அப்படி சில நேரங்கள்ல சில பேர்த்துக்கு கொடுத்திருக்கான் மண்ணு சல்வா என்று சொல்லி. ஆனா எல்லாத்துக்கும் அல்லாஹ் அப்படி கொடுக்கல. இந்த உணவை பூமியில தான் வச்சிருக்கிறான். மனிதன் அனைவருக்கும் தேவையான உணவு பூமியில இருக்கிறது. சில இடங்கள்ல தட்டுப்பாடு இருக்குது என்றால் விநியோகம் சரியில்லை. ஒரு இடங்கள் இருக்கப்பட்ட இடங்கள்ல கூடி போயிருது, இல்லாத இடங்களுக்கு பற்றாக்குறை ஏற்படுது. மனித விநியோகம் சரியில்லை. நிறைய இடங்கள்ல பாலை கொண்டு போய் கடல்ல கொட்டுறான், உணவை கொண்டு போய் கடல்ல கொட்டுறான், வேஸ்ட் ஆக்கி வேஸ்டேஜில் போடுறான். மறுபக்கம் தட்டுப்பாடு இருக்கிறது. அல்லாஹ் இந்த மனிதனுக்கு தேவையான அனைத்து உணவுகளையும் அவன் வாழக்கூடிய காலம் வரைக்கும் தந்திருக்கிறான். எங்க இருந்து தர்றான்? இந்த பூமியில இருந்து அல்லாஹ் தர்றான். ஒண்ணுக்கு பத்தாக, நூறாக, எழுநூறாக, ஏழாயிரமாக, ஏழு லட்சமாக வருகிறத இந்த பூமிக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்திருக்கிறான், பாக்கியம் செய்திருக்கிறான். அதுக்கு தான் அந்த நாள். அது மாதிரி நம்ம மனிதர்களா இருக்கிறோமே, நம்மள அல்லாஹ் படைச்சிருக்கிறான, படைக்கிறானே, அந்த படைப்பை பத்தி என்னைக்காவது நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கிறோமா? அல்லாஹ் நம்மளை எப்படி படைக்கிறான் என்பதை என்னைக்காவது நம்ம விளங்கி இருக்கிறோமா? இன்னைக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எண்பது வயசுல எங்க இருந்தான்? எண்பது வயசுக்கு முன்னாடி, வருஷத்துக்கு முன்னாடி எங்க இருந்தான்? என்னவாக இருந்தான்? நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவனுடைய அட்ரஸ் என்ன? அவனுடைய டீட்டெயில் என்ன? இப்படி ஒருத்தன் உலகத்துல வருவான் என்று எவனுக்காவது தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? ஒண்ணுமே இல்லாமல் இருக்கக்கூடிய நம்மளை படைத்திருக்கிறான் அல்லாஹ். அது நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டாமா? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அஃபரஐதும் மா தும்னூன், ஒரு துளி விந்தாக செலுத்தப்படக்கூடிய நீங்கள் எப்படி படைக்கப்படுகிறீர்கள்? அதை பத்தி நீங்க என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறீர்களா? அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹனுல் ஹாலிகூன், அதை நீங்கள் படைத்தீர்களா அல்ல நாம் படைத்தோமா? யார் படைச்சது? ஒரு துளி விந்தாக செலுத்தப்படக்கூடிய நீ அதை என்னைக்கா அதை பத்தி என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறியா நீ? அன்தும் தஹ்லுகூனஹு அம் நஹனுல் ஹாலிகூன், அதை நீ படைச்சியா நான் படைச்சனா? உன்னால முடியுமா? அது ஒண்ணுமே இல்லாம இருந்தியே, உன்னை கொண்டு வந்திருக்கிறேனே. மனிதனுக்கு அப்படி ஒரு காலம் இருந்தது இல்லையா அப்படின்னு நல்லா கேட்கிறான். ஒண்ணுமே இல்லாத, என்னவென்றே அறியாத ஒரு காலம் மனிதனுக்கு இருக்கவில்லையா? இருந்தது. இன்னைக்கு நாற்பது வயசுல நான் இருக்கிறேன் என்றால் நூறு வயசுக்கு வருஷத்துக்கு முன்னாடி நான் எங்கேயும் இல்லை, எனக்கு எந்த ஒரு மூலமும் இல்லை. நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய தகப்பனும் கிடையாது, யார் என் மூதாதையர்களும் கிடையாது. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு அட்ரஸ் எதுவுமே கிடையாது, எதுவுமே வருவானா என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி இருந்த நம்மளை அல்லாஹ் படைத்திருக்கிறானே, படைக்கக்கூடிய அந்த படைப்பு அதனுடைய அற்புதம், அதை நம்ம சிந்திச்சு பார்த்திருக்கிறோமா? அது லேசான ஒரு படைப்பா பிறப்பா? அது பிறப்பு என்பது உச்சத்தில் வலியினுடைய உச்சம். அது அதை மனிதர்களால் ஆண்களால் உணர்ந்து கொள்ளவே முடியாது.
அந்த வலியை, இந்த பிரசவ வேதனையை, பிரசவ வலியை ஆண்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஐம்பத்தஞ்சு எலும்பை ஒன்னா வச்சு ஒரே நேரத்தில் ஒடிச்சோம்னா எவ்வளவு வலி ஏற்படுமோ அப்படியான ஒரு வலி. அதை தாங்கி கொண்டு ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறாளே, அந்த வலியை மனிதன் ஒரு தடவை அனுபவித்து விட்டானேயானால், ஆண்கள் ஒரு தடவை அனுபவித்து விட்டானேயானால், இனிமே அவன் ஜென்ம ஜென்மத்திற்கும் அவன் வாழக்கூடிய எந்த ஒரு காலத்திலையும் எந்த ஒரு கட்டத்திலையும் அந்த வலி நமக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் அவன் கவனமாக இருப்பான். ஆனா அல்லாஹ் அங்கதான் அருள் செய்கிறான், அல்லாஹ் அங்கதான் பாக்கியம் செய்கிறான். ஒரு தாய் இன்னொரு குழந்தையை பெற்றெடுக்கிறாள், எப்படி? ஆண்கள் அதை ஜீரணிக்கவே முடியாது. ஐம்பத்தஞ்சு எலும்பை ஒன்னா வச்சு உடைச்சிட்டோம், சடக்குன்னு உடைச்சிட்டோம். ஆனா ஒரு எலும்பு உடைஞ்சா எப்படி இருக்குது? ஒரு விரல்ல இருக்கக்கூடிய நுனி எலும்பு உடைஞ்சா நம்மளால தாங்க முடியுதா? ஒரு கால் எலும்பு உடைஞ்சா தாங்க முடியுதா? அதனால எவ்வளவு அவதிகளும் சிரமங்களும் வலிகளும் வேதனைகளையும் அனுபவிக்கிறோம். உடல்ல இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு அறுபது எலும்புகளை ஒன்னா சேர்த்து சடக்குன்னு ஒடித்தோமே ஆனால் என்ன கதிக்கு ஆளாகிறது? இந்த வலியை இனிமே நம்ம அனுபவிக்கவே கூடாது என்று மனிதன் நினைப்பான். ஆனால் அல்லாஹ் பெண்களுடைய உள்ளத்தை மாற்றுகிறான். அந்த வலியை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படி நம்ம அல்லாஹ் படைத்திருக்கிறான். நம்ம சாதாரண படைப்பு கிடையாது. அல்லாஹ் சும்மா ஒண்ணும் படைச்சிடல. அந்த தாயினுடைய கருவறையில் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தைக்கு செல்லக்கூடிய உணவு அல்லாஹ் வழங்குகிறான். பிறந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் சோற தின்ற முடியுமா? நெல்லை முழுங்கிற முடியுமா? அதற்குண்டான உணவையும் அல்லாஹ் செட்டிங் பண்ணுகிறான். அதையும் தாயிடமிருந்தே ஏற்படுத்துகிறான். அந்த குழந்தைக்கு ஒன்றும் அறியாது என்பதற்காக தாய்க்கு பாசத்தை ஊட்டுகிறான். குழந்தையின் மேல இயற்கையாகவே ஏற்படும் பாசம். கல்யாணம் முடிச்சு கல்யாணம் முடிக்க முன்னாடி ஒரு பெண் என்பவள் ரொம்ப அதிக நேரம் தூங்குவா, அடிச்சு போட்ட மாதிரிலாம் தூங்குவா. இழுப்புனால் எந்திரிக்கா எந்திரிக்காத அளவுக்குலாம் பெண்கள் தூங்குவார்கள். ஆனால் குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் குழந்தை சினுங்கனாலே முழிச்சிருவாங்க, குழந்தை அழுதாலே முழிச்சிருவாங்க. குழந்தை ஏன் அழுகிறதுங்கிறது பெற்றவர்களுக்கு தெரியும். அந்த பாசையா படிக்கல அவ, அந்த பாச அவளுக்கு தெரியாது. குழந்தை ஏன் அழுகிறதுங்கிற அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். அவள் உணர்கிறாள், இது பசிக்காக அழுகுது, இது பயந்து அழுகுது, இது வந்து வலியில அழுகுது என்பதை அந்த தாய்க்கு அல்லாஹ் உணர்த்துகிறான். இது எவ்வளவு பெரிய ஒரு அருள். இப்படி அல்லாஹ் நம்மளை படைச்சிருக்கிறானே, படைத்த அல்லாஹ் மனிதனாக நம்ம இருக்கிறோம். நாற்பது வயசு, முப்பது வயசு, ஐம்பது வயசா இருக்கிறோம். நம்மளுக்கு அந்த படைப்பை எவ்வளவு அழகுற அல்லாஹ் படைச்சிருக்கான் தெரியுமா? ஒவ்வொரு மனிதனையும் எவ்வளவு அழகாக படைச்சிருக்கான். நம்ம தான் நம்ம நினைச்சுக்கிறோம், எப்படியே நம்ம அழகு இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா மற்றவர்களுக்கு தெரியும் எவ்வளவு அழகா இருக்கிறான். அது வந்து பார்வையுடைய வேற, ஒவ்வொருத்தனுடைய ரசனைகளும் வேற. நம்ம ஒண்ணு நல்லா இல்லையும்போம், வேற ஒருத்தர் சூப்பரா இருக்குமா. நம்ம ஒரு உணவை சரியில்லையும்போம், ஒன்னும் ஒருத்தனுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறைய பேசுறது நிறைய வந்துட்டாங்க, சுகர் இல்லாம உப்பு இல்லாம. நம்ம உப்பு இல்லைன்னு சொல்லிடுவோம், என்னடா உணவு உப்பு இல்லைன்னு.
பிரஷர் இருக்கக்கூடியவனுக்கு அந்த உணவு சூப்பரா இருக்கும். என்ன இனிப்பு இல்லாம இருக்குது, என்ன பலகாரம் நம்ம இனிப்பு திங்காதவனுக்கு அந்த பலகாரம் நல்லா இருக்கும். இப்படி ரசனைகள் எல்லாமே மாறிடும். ஒருத்தனுக்கு அழகு இல்லாது இன்னொருத்தனுக்கு அழகா தெரியும். ஒருத்தன் ஒன்றை வெறுக்க இருப்பான், ஒருத்தன் ஒன்றை ரசிப்பான். அப்படியானதுதான் ரசனைகள் என்பது. நம்ம நல்லா இருக்க அழகா இருக்கிறவங்க நமக்கு தெரியாது. ஆனா நம்ம நல்லா இருக்க அழகா இருக்கிறவங்க நாலு பேத்துக்கு தெரியும். ஆனா அப்படி அல்லாஹ் அழகுற செட்டிங் பண்ணி அழகுற படைத்திருக்கிறான். அஹ்சனுல் ஹாலிகின், அழகாக படைக்கக்கூடியவன், அழகாக படைத்தவன், பாக்கியமிக்கவன் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அப்படி அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறானே, படைத்த நம்ம வெறும் முண்டமா படைச்சானா, வெறும் பொம்மையா படைச்சு போட்டானா, இயங்கக்கூடிய அளவுக்கு படைச்சிருக்கிறானா? இயங்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் படைச்சிருக்கானா இல்லையா? இயக்கம் இருக்கா இல்லையா? ஒவ்வொன்றும் இயங்குகிறது. உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் இயங்குகிறது, தன்னால இயங்குகிறது. நாம இயக்கல, அதுதான் நம்மளை இயக்குது. மூளை என்று அல்லாஹ் ஒன்னை செட் பண்ணி அதுல புரோகிராமிங்கை வைத்து ஒவ்வொன்றும் ஆட்டோமேட்டிக்கா இயங்கக்கூடியது. இயங்குதா இல்லையா? இதையும் என்னைக்காவது இது ஆர்ப்பாட்டம் பண்ணுது, இனிமே நான் துடிக்க மாட்டேன்டா, என்ன நிலை நிலைக்கு ஆளாகிறது? அது துடிச்சுதான் ஆகணுங்கிறது கட்டளை, பம்ப் பண்ணி தான் ஆகணும். சாப்பிட்ற சாப்பாடு உள்ள போன சாப்பாடு அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சு, நான் வெளியே போக மாட்டேன் அப்படின்ட்டு என்ன கதிக்கு ஆளாகிறது? போகணுங்கிறது போகவில்லை என்றால் எவ்வளவு அவதி சிரமப்படுறார்கள் என்பதை பார்க்கிறோம். இது அல்லாஹ் மற்றவர்கள் உணர வேண்டும், சிந்திக்க வேண்டும், இதன் மூலமாக படிப்பினை பெற வேண்டும் என்று அப்படி அப்படி எல்லாம் வச்சிருக்கிறான். ஒன்னு ரெண்டு அப்படி ஆக்குவான். நோயின் காரணமாக இது வந்து மக்கள் படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக அப்படியான சில ஏற்பாடுகள் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். அல்லாஹ் கண்ணை தந்திருக்கிறான். அந்த கண்ணனுடைய அருமை நமக்கு தெரியுமா? நீ கண்ணை மூடிக்கிட்டு ஒரு வாரம் வாழ்ந்து பாருங்க, கண்ணை இறுக்கி துண்டை வச்சு கட்டிருங்க, கட்டுன கண்ணை அவுக்காதீங்க, நீங்க வாழ்ந்து பாருங்க நீங்க. அப்ப அப்பதான் தெரியும் இந்த கண்ணனுடைய பாக்கியம். அல்லாஹ் மனிதனுக்கு இந்த கண்ணை கொடுத்தது சும்மா கிடையாது. இந்த கண்ணினால் மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய அருள்கள் என்ன, இந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நியமத்துகள் என்ன. கண் இல்லைண்டா எல்லாமே கருப்பு தான். ஒரு கலரு தெரியுமா, யாருன்னு தெரியுமா, என்னன்னு தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. குருட்டு வாழ்க்கை என்பது சாதாரண வாழ்க்கை கிடையாது. அது அல்லாஹ் சில பேத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கான் சோதனைக்காக. அவர்கள் அதை தாங்கி கொண்டு பொறுத்துக் கொள்வார்கள், ஆனால் அதன் மூலமாக அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள். ஆனால் தந்திருக்கக்கூடிய நாம் நன்றி செலுத்துறோமா? இறைவனை நினைக்கிறோமா? இறைவனுக்காக கட்டுப்பட்டு நடக்கிறோமா? இறைவனை வணங்குறோமா? நமக்கு எவ்வளவு பாக்கியங்கள் அல்லாஹ் செய்திருக்கிறான், எவ்வளவு அருள்களை செய்திருக்கிறான். இந்த பூமியை படைத்து இந்த பூமியில பரக்கத்து பாக்கியங்களை செய்து இந்த அண்ட சராசரங்களை படைத்து அதற்கு பூமி சுழலக்கூடிய நேரத்துல எந்த விதமான பாதிப்பும் பங்கமும் வராத அளவுக்கு அல்லாஹ் சூரியனை கொண்டு போய் நிப்பாட்டி அது வசந்த காலம் கோடை காலம் என்று மாறி மாறி வரக்கூடிய, அதே மாதிரி அல்லாஹ் அந்த பூமியில செய்த பரக்கத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்ம அனுபவித்துக் கொண்டு, இறைவனுடைய பூமியில இருந்து கொண்டு அவனுடைய பாக்கியங்களை அனுபவித்துக் கொண்டு, அவன் படைத்த நாம அவனை வணங்க வேண்டும் கட்டளையிடப்பட்டும் மறுத்து கொண்டிருக்கிறோம், வணங்காமல் இருக்கிறோம், நினைக்காமல் இருக்கிறோம். இது நன்றி கெட்டத்தனம் இல்லையா? இது இறைவனுக்கு நன்றி மறுப்பு இல்லையா? இது சாதாரண ஒரு சாயா வாங்கி கொடுத்தா நன்றி சொல்ல வேண்டும் என்ற உணர்வு நமக்கு வருகிறது. ஒரு கஷ்ட நேரத்தில் உதவி செய்யக்கூடிய நேரத்தில் நன்றி சொல்ல வேண்டும் என்ற உணர்வு வருகிறது. இழுக்கக்கூடிய காத்து அப்படியே நின்றுக்கிருச்சு, வெளியே வரல, அல்லது காத்து உள்ள போக முடியல, பிளாக் ஆயிருச்சு. என்ன ஆகிறது? இந்த காற்றை பத்தி என்னைக்கா நம்ம சிந்திச்சு, நம்ம காற்று காற்றுன்னு சொல்றோமே, கண்ணுக்கு தெரியாமல் உணரக்கூடிய ஒரு பொருள் என்றால் அது காத்து தான். கரண்ட் கூட தொட்டு பார்த்தா தான் என்ன செய்யும் தெரியும். அதெல்லாம் இப்ப கண்டுபிடிச்சுன்னு வைங்களேன், மின்சாரம்ங்கிறது இப்ப கண்டுபிடிச்சது. கண்ணுக்கு தெரியாமல் உணரக்கூடிய ஒரு பொருள் என்னது? காற்று. இந்த காற்று என்பது இதுல இருக்கக்கூடிய பொருட்கள் என்னென்ன? இது அப்படியே உள்ள போனா என்ன நிலைக்கு ஆளாகிறது? காற்றில் இருக்கக்கூடிய வாயுக்கள் அனைத்தும் உள்ள போனா என்ன நிலைமைக்கு ஆளாகிறது? உள்ள போறதுக்கு நமக்கு எது தேவை? ஆக்சிஜன் மட்டும்தான். அதை பிரிச்சு உறிஞ்சக்கூடிய அளவுக்கு எல்லாம் அந்த மூக்குக்கு செட்டிங்கை கொடுத்திருக்கிறானே. எல்லா காற்றில் இருக்கக்கூடிய அனைத்தும் மொத்தமா உள்ள போனா என்ன நிலைமைக்கு ஆளாகிறது? அப்ப ஆக்சிஜன் மட்டும் உள்ள போகக்கூடிய அளவுக்கு, அதுல போகக்கூடிய தூசி துப்பட்டாக்கள் கூட தடுத்து நிறுத்தப்படக்கூடிய அளவுக்கு எல்லாம் செட்டிங் பண்ணியிருக்கான். அவ்வளவு தூசியில உள்ள போய் அவ்வளவு சீக்கிரமா உள்ள போயிட முடியாது. உள்ள போனாலும் அடிச்சு தும்மல் என்ற ஒரு ஒண்ணு இருக்கு, அதை சிந்திச்சிருக்கோமா நம்ம? இந்த தும்மல் வருகிறது, அது எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடுல உள்ள இருந்து காத்து வெளியே வருகிறது, அந்த துகள்கள் வெளியாகிறது என்றால் நெருக்கமாக சொல்கிறார்கள், ஒரு கண்ணுல இருந்து வெளிவரக்கூடிய புல், அதாவது குண்டு, அது எவ்வளவு வேகமாக வெளியே அதே ஸ்பீடுக்கு வெளியாகுங்கிறாங்க. இங்க தும்ம தும்மல் நடக்கக்கூடாது, கொட்டாவியத்தை அடக்கணும் முடியும், தும்மல் அடக்கணுமாக உள்ள வெடிச்சிடும், சமயத்துல உள்ள ஏதாவது கிழிஞ்சிரும், அப்படி இருக்கிறது. அப்ப தும்மல் விடக்கூடிய நேரத்தை அதை நம்ம சிந்திச்சிருக்கோமா? தூசி உள்ள ஏதாவது தப்பி தவறி உள்ள போயிருச்சு, உள்ள போனாலும் உள்ள வச்சிருக்காது, வெளியாக்குங்கிறாங்க. அதுக்குத்தான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ல சொல்றாங்கிற சொல்ல. அல்ஹம்துலில்லாஹ்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். தும்மல் போட்டா ஏன் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும்? நமக்கு ஒவ்வாத ஒரு பொருள் உள்ள போய்விட்டது, அது இமீடியட்லியா அல்லாஹ் அதை வெளியாக்கி இருக்கிறான். தும்மல் தும்மல் நேரத்துல வந்து அப்படி ஒரு ஒரு வினாடி ஒரு செகண்ட் அப்படி நின்று துடிக்கிறதுன்னு சொல்றாங்க இதயம். அப்ப இதனால நம்ம இவ்வளவு எவ்வளவு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், எவ்வளவு பாக்கியங்கள் அல்லாஹ் செய்திருக்கிறான், எவ்வளவு அற்புதங்கள் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான். இந்த காற்று காசு கொடுத்து தான் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தா மனிதன் இந்த பூமியில வாழ முடியுமா? நம்ம பார்த்தோம் கொரோனா காலங்கள்ல என்ன பார்த்தோம்? மூச்சு திணறல், ஆக்சிஜனை சரியான முறையில் உள்வாங்க முடியல, போற காத்து எல்லாம் எல்லாம் கலந்து உள்ள போகுது, திணறல் ஏற்படுது, ஆக்சிஜனை பிரிச்சு உள்ள இழுக்க முடியல.
அப்படியான நேரத்தில் சிலிண்டர் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. மாஸ்க் மாட்டி சிலிண்டர் போட்டா தான், வெறும் ஆக்சிஜன் உள்ள போட்டா தான் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம், மற்ற மற்றதுல சரி பண்ணலாம் அப்படின்னு சிலிண்டர். ஒரு சிலிண்டருடைய விலை என்ன ரேட் ஆச்சு? சரி, ரேட் ஆயிட்டு போகுது, கிடைச்சிச்சா? ராம்நாட்டில் தட்டுப்பாடு, ஆக்சிஜன் சிலிண்டர் கிடைக்கல, எந்த ஆஸ்பத்திரிலையும் அட்மிட் கிடையாது. கொண்டு போய் ஜிஹெச்ல போட்டா அடுத்து என்னது, டெட் பாடி தான். அப்படியான ஒரு நிலைமை வந்துச்சா இல்லையா? இது இந்த ஒரு இந்த மாதிரி நோய் காலகட்டங்கள்ல லட்சம் பேருக்கு பத்து பேருக்கு சிலிண்டர் கிடைக்கல, அனைவரும் சிலிண்டர் தான் போட்டானு, அனைவரும் காசு கட்டி தான் வாங்கியானுங்கிற ஒரு நிலைமை வந்தால் வாழ முடியுமா? அப்ப அந்த காற்று அல்லாஹ் செய்த அருள் இல்லையா? அருள் கொடைகள் இல்லையா மனிதனுக்கு? அதற்கு நம்ம என்னைக்காவது இறைவனுக்கு நன்றி செலுத்திருக்கிறோமா? அப்ப நம்ம நன்றி மறந்தவர்களாக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நன்றி கெட்டத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் அல்லாஹ்னு கையை தூக்கிடுவோம், அல்லாஹ் அந்த பிரச்சனையை நீக்கிடுவான், நம்ம அல்லாஹ்வை மறந்துடுவோம். இப்படி நடக்குதா இல்லையா? சாதாரண ஒரு டீ வாங்கி கொடுத்தவனுக்கு நன்றி சொல்றோம், ஒரு கஷ்ட நேரத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் தந்த அவனுக்கு நன்றி சொல்றோம். ஆனா அல்லாஹ் அவன் மூலமா தந்த அந்த அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்றோமா? அப்ப இப்படியாக மனிதர்கள் நன்றி கெட்டத்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அப்படிதான் சொல்றான், அதிகமான மனிதர்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள். நன்றியோட நடக்கணும். அல்லாஹ் அந்த உலகத்தில் நமக்கு எதுக்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான்? அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக. அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக சும்மா ஒன்றும் படைக்கல. உனக்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும், நீனாக வாழக்கூடிய உன்னுடைய உடல்கள், அது இயங்கக்கூடிய இயக்கங்கள், ரெண்டு கிட்னி அல்லாஹ் தந்திருக்கிறானே, அது செய்யக்கூடிய வேலை தெரியுமா? இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், டயாலிசிஸ் பண்ணக்கூடிய சகோதரருடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமா இருக்கிறது. ஏன் டயாலிசிஸ் பண்றாங்க? கிட்னி அதனுடைய ஃபங்க்ஷன் சரியான முறையில் செய்யல, அது ரெண்டாவது செயல் இழந்து போயிருது. ஒண்ணு மாற்று கிட்னி பொருத்தணும். மாற்று கிட்னி பொருத்தணும், கிட்னி என்ன தாவை தோண்டி எடுக்கிற பொருளா, மரத்திலிருந்து கொட்டுற பொருளா? இன்னொரு மனிதனுடைய தான் எடுக்கணும். சரி, இன்னொரு மனிதன் அவனுக்கு தேவைப்படுமே, அதுக்காக அல்லாஹ் ரெண்டை வச்சிருக்கிறான். ஒண்ணுதான் யூஸ் ஆகும், ஒண்ணு ஒண்ணு ஸ்டெப்னி தான், அது என்ன தேவைப்பட்டா மாத்திக்கலாம், டிரான்ஸ்பர் பண்ணிக்கலாம் என்பதற்கு அல்லாஹ் ரெண்டை வச்சிருக்கிறானே. ஒண்ணு நமக்கு செயல் செயல் இழக்கக்கூடிய நேரத்துல இன்னொன்னு தன்னாக செயல்படுற மாதிரி அல்லாஹ் வச்சிருக்கிறானே. இப்படி உடல்ல உள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளையும் நாம் சிந்தித்தாலே அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான் என்றால் சும்மா படைக்கல. எவ்வளவு அற்புதமாக அல்லாஹ் படைத்திருக்கிறான், எவ்வளவு அழகாக நேர்த்தியாக அல்லாஹ் படைத்திருக்கிறான். சாதாரண ஒரு முடிங்க, இது பருவ வயசுல ஒரு பதினஞ்சு வயசு பதினேழு வயசுல வெள்ளையா போயிருச்சு. அவனால ஏற்றுக்கொள்ள முடியுதா? ஜீரணிக்க முடியுதா? ஏங்கி ஏங்கி தேம்பி தேம்பி என்ன செய்யறான், புலம்புறான். இப்படி போயிருச்சடா, இப்படி போயிருச்சடா, அப்படி போயிருச்சா, வழுக்க விழுந்து போச்சு. அதை ஏற்றுக்கொள்ள முடியுதா? முடி போனதை நம்மளால ஜீரணிக்க முடியல, தாங்கிக் கொள்ள முடியல. அதனால ரொம்ப கை சேதப்படுறோம், ரொம்ப கவலைப்படுறோம். அப்ப எல்லாத்தையும் சரியான முறையில் அல்லாஹ் தந்திருக்கிறானே, அற்புதமான முறையில தந்திருக்கிறானே, நன்றி செலுத்தணுமா வேண்டாமா? படைத்தவனை வணங்கணுமா வேண்டாமா? அவன் தூதர் சொன்ன அடிப்படையில் அல்லாஹ்வை வணங்கணுமா வேண்டாமா? சும்மா ஒண்ணு அல்லாஹ் நம்மளை வணங்க சொல்ல, எல்லாம் தந்துட்டு தான் செய்ய சொல்றான்.
ஒருத்தனுக்கு நன்றி சொல்லுவா, சும்மா நன்றி சொல்ல மாட்டோமா இல்லையா? சும்மா ஒருத்தன் வாரான் நன்றிங்க அப்படின்னு சொன்னோம்னா என்ன செய்வான்? நம்மள லூசுண்டு போயிடுவான். ஒன்னும் செய்யல, அவனுக்கு ஒரு சாயா கூட வாங்கி கொடுக்கல, ஒரு போண்டா கூட வாங்கி கொடுக்கல, ஒரு சாப்பாடு கொடுக்கல, ஒரு பத்து ரூபாய கொடுக்கல, சும்மா நன்றின்னு சொல்றானே அப்படின்னு போயிடும். சும்மா ஒருத்தன் வாரான் நன்றின்னு சொல்றான், அடுத்த ஒருத்தன் வாரான் நன்றின்னு சொல்றான், அவன் என்ன நம்மள லூசுன்றுவான். உதவி செய்யக்கூடிய நேரத்துல நன்றி சொல்லவில்லை என்றால் நன்றி கெட்டத்தனமா நடக்கிறான் பாருடா. அவனுக்கு துரோகம் பண்ணா கஷ்டப்பட கூடிய நேரத்தில், சிரமப்படக்கூடிய நேரத்தில் உனக்கு எங்கேயும் கிடைக்கிற, உன் பொண்டாட்டி ஆஸ்பத்திரியில வச்சிருக்கிற லட்ச ரூபா தேவை, ஒருத்தன் வந்து உனக்கு லட்ச ரூபா தர்றான், நீ எவ்வளவு நன்றி செலுத்தணும் அவனுக்கு. ஆனா அவனுக்கு துரோகம் செய்து, அவனுக்கு வந்து மாறு செய்து, அவனுக்கு எதிராக நீ நடந்தால் அவன் என்ன செய்வான், என்ன சொல்லுவான்? எவ்வளவு கஷ்டமான நேரத்தில் அவனுக்கு உதவி செஞ்சு நன்றி கெட்டத்தனமா நடக்கிறான், எனக்கே துரோகம் பண்றான், இவன்லாம் ஒரு மனிதனா கேட்பானா இல்லையா? அப்படித்தான் அல்லாஹ் நம்மளை படைத்து அம்புட்டும் செய்திருக்கக்கூடிய நேரத்தில் அவனை வணங்க மறுக்கிறோம், அவனை நம்ப மறுக்கிறோம், அவனுடைய கட்டளையை மீறுகிறோம், அவனுக்கு எதிராக செயல்படுகிறோம், அவனுடைய தூதருடைய வழிமுறையை அலட்சியம் செய்கிறோம், புறக்கணிக்கிறோம். இதெல்லாம் அந்த மாதிரி உள்ளது. அவ்வளவு உதவிகளும் அரு அருள்களும் அற்புதங்களும் செய்ததுக்கு அப்புறமும் அவனை நன்றி அவனை வந்து நன்றி மறக்கிறதும், அவனை வணங்க மறுப்பதும், அவனை ஏற்றுக்கொள்ள மறுப்பதும், அவன் தூதருடைய வழியை புறக்கணிப்பதும், இதெல்லாம் நன்றி கெட்டத்தனம். இப்படி அதிகமான மக்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நன்றி உள்ள மனிதர்களாக நம்ம மாற வேண்டும். அல்லாஹ்வுக்கு முதல்ல நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் அவங்கள தூதராக நியமித்திருந்தான். முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது. சொர்க்கத்திற்கு என்று நற்செய்தி சொல்லப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர், சொர்க்கம் உறுதியானவர்கள், கேரண்டியானவர்கள், அவர்கள் எந்த பாவமும் மற்றவர்கள். என்ன மன்னிச்சுட்டானா இல்லையா? அப்ப அப்படியாப்பட்ட நபி இரவு முழுக்க கால் வணங்க நின்று வணங்குறாங்க. அப்ப கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை நீங்க ஏன் கால் வீங்குற அளவுக்கு, கால் வலிக்கிற வீங்குற அளவுக்கு ஏன் வணங்குறிய? ரசூலுல்லாஹ் ஒத்த வார்த்தையில் அழகா சொன்னாங்க, ஆனா அப்தன் சக்கூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அடிமையாக இருக்க நான் விரும்புகிறேன். எனக்கு எல்லாம் தந்திருக்கிறான், எல்லா அருள்களும் செய்திருக்கிறான், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, எனக்கு சொர்க்கம் என்பது உறுதி, நாளைக்கு நான் சொர்க்கத்துக்கு போய்விடுவேன். அல்லாஹ் நாளைக்கு மறுமையில என்னை கண்ணியப்படுத்தியிருக்கிறான், மக்காமன் மஹமூதா என்ற அந்தஸ்தில் அல்லாஹ் எழுப்புவான், என்னுடைய உம்மத்துக்கு இந்த நீர் தடாகத்தை வழங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். அத்தனையும் அவன் எனக்கு தந்திருந்தாலும் நான் அவனுக்கு கடைசி வரைக்கும் நன்றி உள்ள ஒரு அடிமையாக, அடியானாக இருக்க வேண்டும் நான் என்று விரும்புகிறேன் சொன்னாங்களா இல்லையா? அப்ப நம்மெல்லாம் ஏமாத்துறோம். அப்ப அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக வாழ்வோம், நன்றி கெட்ட தன்மையிலிருந்து விடுபடுவோம் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.